ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அதாவது ஒருத்தருக்கு நம்ம நன்மை செய்ய திறன் இருக்கிறப்போ நம்ம செய்யாம இருக்கவே கூடாது, அது பெரிய பாவம் குட்டீஸ். கவனிங்க. ஒரு ஊர்ல ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள். அவங்க அப்பா பயங்கரமா குடிப்பார் பிள்ளைங்களா. அவங்க அப்பா குடிச்சிட்டே இருப்பாரு. அந்த அம்மாவுக்கு ரொம்ப கவலையா இருந்தது. ஆனாலும் அந்த அம்மா எவ்வளவோ கஷ்டப்பட்டு தன்னுடைய ரெண்டு பிள்ளை பெண் பிள்ளைகளையும் கல்யாணம் கட்டி கொடுத்துட்டாங்க. அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கும் அப்பா இப்படி இருக்காரே, நம்ம அம்மா இல்லைன்னா நம்மளால பொழைச்சிருக்கவே முடியாதே, சரி அம்மா இனிமே அப்பா கூட இருந்துக்கிட்டோம், அம்மாவை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு அவங்க அவங்க வீட்டிலேயே தங்கிட்டாங்க. இந்த அம்மா ஒவ்வொரு நாளும் தன்னுடைய குடிகார கணவனோட எப்பவுமே கஷ்டப்பட்டுக்கினே இருப்பாங்க பிள்ளைங்களா. இவரை எப்படியாவது திருத்தணும் திருத்தணும் திருத்தணும்னு பல நாட்கள் பல மாதங்கள் பல வருடம் ஆயிடுச்சு. இவர் திருந்தவே இல்லை. எப்ப பாரு குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறது. மறுநாள் காலையில எல்லாரும் வந்து உங்க வீட்டுக்கார் இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினாரு எங்களை, இப்படியெல்லாம் எங்களை இப்ப மோசமான வார்த்தைகளால பேசினாரு அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறப்போ இந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? கூனி குறுகி ஒரு குற்றவாளியை போல நிற்பாங்க. காலங்கள் ஓடிட்டே இருந்தது. ஒரு நாள் என்ன பண்ணாங்க, நம்ம இனிமே என்ன பண்ண முடியாது, நம்ம பொம்பளை பிள்ளைங்களும் நம்ம வீட்டுக்கு வரமாட்டேந்தது, நாமளும் எங்கேயும் வெளியே தலை காட்ட முடியல, இந்த குடிகார கணவனை திருத்தவே முடியல, இதுக்கு ஒரு முடிவு கட்டலான்னு சொல்லிட்டு மெடிக்கல்ல போயிட்டு, ஏங்க இந்த சீட்ல இருக்க மாத்திரையெல்லாம் கொடுங்க அப்படின்னாங்க. அந்த தம்பி அந்த சீட்டை வாங்கி பார்த்துட்டு, சரிங்க மேடம், முப்பது நாள்ல தூக்க மாத்திரை போட்டிருக்கீங்க, முப்பது மாத்திரை போட்டிருக்கீங்க, ஆனால் மெடிக்கல்ல நாங்கள் முப்பது நாளைக்குரிய தூக்க மாத்திரை தரமாட்டோம், மற்ற விட்டமின் மாத்திரையெல்லாம் தருவோம், பதினஞ்சு நாளுக்குரியது தான் தருவோம் அப்படின்னு சொன்னார் அவரு. உடனே, இல்லை சார் எனக்கு கொஞ்சம் தயவு செய்து கொடுங்களேன், இன்னொரு முறை வந்து வாங்குறதுக்கு பணம் கிடையாது என்கிட்ட, அதனால அந்த முப்பது நாளுக்குரிய தூக்க மாத்திரையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். இந்த அம்மாவை பார்த்தா அந்த மெடிக்கல் ஷாப் ஓனருக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சான். டேய் தம்பி இங்க வா, இந்த மெடிக்கல் இந்த மா சீட்ல இருக்கிற மாத்திரையெல்லாம் இந்த அம்மாவுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த தம்பி என்ன பண்ணானா, அந்த சீட்ல இருக்கிற மாத்திரையெல்லாம் அந்த அம்மாவுக்கு கொடுத்துட்டானா. அந்த அம்மா நன்றி இருதயத்தோட ஆட்டோவில் ஏறி போயிட்டே இருந்தாங்களாம். போயிட்டு இருக்கப்போ அவங்களுக்கு ஒன்று தோணுச்சான், நான் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த முப்பது தூக்க மாத்திரையும் எடுத்து என்ன பண்ணாங்களாம், வாயில போட்டு தண்ணி ஊத்திட்டாங்களாம். பிள்ளைங்களா, நம்ம வீட்டுக்கு போறதுக்குள்ள இறந்துடணும், நம்ம இனி இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி இறந்து அப்படி பண்ணாங்களாம் பாரு. அப்புறம் வீட்டுக்குள்ளார போறதுக்குள்ள எதிர்க்கு ஒரு அம்மா வந்து, உன் வீட்டுக்காரு இனிமே குடிக்கவே மாட்டேன், பதினஞ்சு நாளைக்கு நான் வந்து குடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு பதினஞ்சு நாளா இருக்காரு, இனியோட பதினாறாவது நாள் உனக்கு தெரியப்படுத்தணும்னு தான் நான் வந்தேன், இனிமே உன் வீட்டுக்கார் குடிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். ஆனா பாரு பிள்ளைங்களா, அவங்க செத்து போனேன்னு சொல்லிட்டு அந்த முப்பது தூக்க மாத்திரையும் போட்டுட்டாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டமான காரியம் இல்லை. அப்ப என்ன பண்ணாங்களாம், இந்த அம்மா சொன்னாங்களாம், இந்த மாதிரி அவர் திருந்த மாட்டாருன்னு நான் தூக்க மாத்திரையை போட்டுட்டேன், நான் இனி பிழைக்க மாட்டேன்னாங்களாம். உடனே அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போய் பார்த்தா அப்போ டாக்டர் சொன்னாரா, இந்த அம்மா போட்டது எல்லாமே விட்டமின் டேப்லெட்ஸ், இதனால இந்த அம்மாவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, இவங்களை நம்ம காப்பாத்திடலாம், இவங்களுக்கு ஒண்ணுமே இனிமே வராது அப்படின்னு. அப்போ அந்த தம்பியை நினச்சி பார்த்தாங்களாம். அந்த மெடிக்கல்ல ஒரு குட்டி தம்பி இருந்தால அவன் இந்த அம்மாவோட முகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணானா, இந்த அம்மா தவறான முடிவுக்கு தான் வராங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நம்ம நன்மையான காரியத்தை செய்யணும்னு சொல்லிட்டு முப்பது தூக்க மாத்திரைக்கு பதிலாக முப்பது விட்டமின் டேப்லெட் கொடுத்து அனுப்பிட்டானா. பாரு பிள்ளைங்களா, அந்த தம்பி அந்த அம்மா அந்த நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த தம்பிக்கும் மக மன மகிழ்ச்சியா. அதாவது ஒரு நன்மையை செய்யக்கூடிய நேரத்துல நம்ம நன்மையை செய்யணும், கண்டிப்பா செய்யணும். அப்படி இல்லைன்னா அது தீமையான காரியமா முடியும் இல்லையா பிள்ளைங்களா? அந்த தம்பியால ஒரு நன்மையான காரியத்தை செய்ய முடிஞ்சுது. நாமளும் எப்படி இருக்கணும்? நீதி உள்ள பிள்ளைகளாய், நல்ல பிள்ளைகளாய், நன்மை செய்கிற பிள்ளைகளா இருக்கணும். சரியா குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.